ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? அதான் வந்து நான் சாப்பிட்டு மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு உட்காந்துருக்குறேன். எனக்கு ரொம்ப முடியல. இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து ரொம்ப அடிபட்டுருச்சு நெஞ்சில் வந்து. மாத்திரை சாப்பிட்ருக்குறேன். என்னால் வந்து அங்கே தனியாக வந்து இருக்க முடியல. என் ஒய்ஃபுக்கு கால் பண்ணி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டா. பஸ்லேயே தான் வந்தோம். பஸ்ஸில் அதிர்வுப்பட்டால் வலியாகுது, மூச்சு விட்டாலும் வலியாகுது. அதனால் இங்கே வந்து ஆஸ்பத்திரி வந்து பார்த்துருக்குறோம். அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்கள் வந்து ஒரு 2 மாதத்துக்கு வந்து இதே பிரச்சனை இருக்கும், நீங்கள் மாத்திரை சாப்பிட்டாலுமே லைட்டாக வலி இருக்கும் அப்படின்ட்டுருக்குறாங்க. நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அது வந்து என் தப்பு தான் வந்து. அது டரனில் வந்து மெதுவாக தான் வளைஞ்சேன். மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா சரிச்சு விட்ருச்சு. நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். உடம்பு வலி தாங்கவே முடியல, தூக்கம் வர மாட்டேங்குது, நடக்கவே முடிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, பாப்பா பாருங்க, நான் ஊருக்கு வந்துட்டேன். ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு. இங்க வா, பாருங்க வெக்கப்படுறா. ஹாய் சொல்லு. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சாப்பிட்றியா? சரி ஓகே. இப்போ வந்தேங்க. வந்து 2 நாள் ஆகுது. மாத்திரை நல்லா சாப்பிட்டு இங்க பாருங்க, பாப்பாவோட கொஞ்சம் நல்லா விளையாண்டுருக்குறேன். நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஊட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலையாக தான் போனேன். போயிட்டு ரிட்டன் வரும்போது தான் கீழே விழுந்துட்டேன். வண்டியுமே ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. என்னாலேயே ஒன்றும் பண்ண முடியல. அங்கேயே இருக்கிற ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி வந்து அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க இங்கே தேனி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்ப்போம். சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டு மாத்திரை போட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.